நான் என்ன கேட்குறேன்னா, இந்த 27 நாள் இல்லை ஒரு 30 நாளாக விஜய் அவர்கள் மக்கள் நலன் இறந்துட்டாங்க, அந்த பாதிப்பிற்கு ரைட்டுங்க, அது ஒரு சப்ஜெக்ட். இதை தாண்டி மக்கள் பிரச்சனையோ, மக்களோட தேவையோ, மக்களோட வேதனையோ, இல்லை மக்களோட சந்தோஷத்தில் எதில் பங்கு எடுத்தார்? வெறும் அப்போ இப்போ ரசிகராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இதெல்லாம் சொல்லணும்னு இல்லை. இப்போ தனுஷ் இருக்கிறாப்புல, அதுக்கடுத்து ஒவ்வொரு ஹீரோ வராங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து மக்கள் பிரச்சனையெல்லாம் பேசணும் கிடையாது. அவங்க வராங்க, நடிக்கிறாங்க, ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோ நல்லா கலெக்ஷன் வந்ததுன்னா போகிறாங்க, இல்லைன்னா அடுத்த ப்ரொடியூசர் அடுத்த படம்னு போயிடுறாங்க, அவ்வளோதான். பட் பொது வாழ்க்கைன்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மௌனியாக இருக்கக்கூடாது. அது என்ன மௌனமாக இருக்கிறது? கேட்டால் இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்றாங்க. பதில் தெரில, மௌனமாக இருந்தால் புத்திசாலியா?
இல்ல அவ்வளவு வருத்தத்துல இருக்கிறோன்றாங்க.
அரசியல் வருத்தத்தில் இருக்கிறீங்க, அதெல்லாம் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, வருத்தத்தில் என்ன இப்போ என்ன தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் என்ன புஸ்ஸி ஆனந்த் மாதிரியா இருந்தார்? சேவிங் பண்ண மாதிரி தான் இருக்கிறாரு. ஃபுல்லாக ஆள் ஸ்மார்ட்டாக தான் இருக்கிறாரு. அவருக்கு அழகுக்கோ எல்லாம் ஒன்றும் குறை கிடையாது. அறிவுபூர்வமான அரசியலுக்கு தான் பஞ்சம்னு நான் பார்க்குறேன். இது நான் திரும்பி சொல்கிறேன், கரூரில் ஒரு தவறான ஒரு முன் உதாரணத்தை கட்டவிழ்த்தார். பஸ்ஸுக்குள்ளேயே இருந்துட்டு அந்த கூட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தினார். அது ஒரு தவறான ஒரு எடுத்துக்காட்டு.
இல்ல நீங்க முன்கூட்டியே ஒண்ணு சொன்னீங்க அதான்.
தொடர்ந்து லேட்டாக வர்றது ஒரு எடுத்துக்காட்டு. இது வந்து துக்க சோகத்தில் இருக்கிறவங்கள வந்து நம்ம இடத்துக்கு கூப்பிட்டு பார்க்கறதுன்றது இதுவரையில யாருமே பண்ணது கிடையாது. ஏங்க, இது எந்த மாதிரியான மண்ணுனா, நீங்கள் ஒரு சில நேரத்தில் ஆங்கில பத்திரிகை இல்லை தமிழ் பத்திரிகை எடுத்து பார்த்தீங்கன்னா, in loving memory of Jhansi, in loving memory of Tiger, in loving memory of Brownie, in loving memory of ஒரு நாய் பேர், பூனை பேர். அந்த நாய் வந்து நம்ம கூட இருந்திருக்கோம், செத்து போயிட்டு இருக்கோம். அதை வந்து நினைவு கூர்ந்து அதுக்கு ஒரு விளம்பரம் போட்டு அன்னைக்கு போயிட்டு அதுக்கு பால் ஊற்றுறதோ, இப்படியெல்லாம் வந்து மக்கள் வந்து மனிதர்களை நேசிக்கிறதை தாண்டி ஜீவராசிகளை நேசிக்கிற தன்மை இந்த மண்ணில் இருக்கு. அப்போ அந்த மண்ணில் வந்துட்டு நீங்கள் ஒரு துக்கமான ஒரு விஷயத்தை, ஒரு ஆபிச்சுவரியோ இல்லை ஒரு கண்டலன்ஸையோ நீங்கள் எப்படி நடத்தணும், அதை எப்படி கையாளாகணும்னு தெரியலன்னா, அப்போ நீங்கள் மற்ற விஷயங்களை எப்படி நீங்கள் கையாள்வீங்க? நான் இப்போ பேசினேன், இப்போ மழை காலத்தில் இப்போ டெங்கு வரும், இல்லை ஒரு மலேரியா வரும், இது எந்த அரசாங்கம் இருந்தாலும் வரும். அப்போது இவர் இந்த மாதிரி வந்து தொண்டர், தவெக தொண்டர்களாகிய நீங்கள் வந்து ஒரு துண்டு பிரசுரம் போட்டு வீட்டிலலாம் வந்து தண்ணி தேங்காமல் பார்த்துக்கோங்க, கொசு உற்பத்தி இல்லாமல் பார்த்துக்கோங்க, இதை போய் நீங்கள் செய்தியை சேருங்க. அதே மாதிரி உங்களால் முடிஞ்சால் குளோரின் மாத்திரைகளை வாங்கி நீங்கள் விநியோகம் பண்ணுங்கள். இல்லை வந்து வயசானவங்க யாருன்னா ரோட்டில் படுத்து கிடந்தாங்கன்னா நைட்டில் அவங்களுக்கு ஒரு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க. இல்லை ஆட்டோ ஓட்டுறாரு, ரிக்ஷா ஓட்டுறாரு அப்படின்னா அவருக்கு ஒரு ரெயின் கோட் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் பண்ணது தான் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர். இந்த பிரச்சனையை போய் பேசுறதுக்கு முன்னாடி அதுக்கு அரசாணை போட்டவர் தான் கலைஞர் கருணாநிதி. அப்போது இவர் எம்ஜிஆர் அவர்களையோ இல்லை கலைஞர் மாதிரி வரணும்னு ஆசைலாம் இருக்குல்ல, முதலமைச்சர் சேருக்கு ஆசைப்படுறீங்களா?